ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 6/2/1974. அவ்யக்த பாப்தாதா மதுபன். பகுத்தறியும் சக்தி மூலம் மகாரதியை பகுத்தறிவது. எப்படி தந்தையை ஆவகானம் செய்ய முடியுமோ, அதாவது சர்வ சக்திவானை ஆவகானம் செய்ய முடியுமோ, அதே மாதிரி தன்னுள் எந்த நேரம் எந்த சக்தி தேவையாக இருக்குதோ அந்த சக்தியை ஆவகானம் செய்ய முடியுமா? அதாவது உள்ளடங்கி இருக்கும் சக்தியை சொரூபத்தில் கொண்டு வர முடியுமா? எப்படி தந்தையை அவ்யக்தத்திலிருந்து, அதாவது உடலற்ற நிலையிலிருந்து வியக்தத்தில் கொண்டு வரீங்களோ, அதாவது உடலில் கொண்டு வரீங்களோ, அந்த மாதிரியே ஒவ்வொரு சக்தியையும் காரியத்தில் கொண்டு வர முடியுமா? ஏன்னா அனைத்து சக்திகளையும் காரியத்தில் கொண்டு வருவதற்கும் வெளிப்படுத்துவதற்குமான அந்த நேரம் இதுதான். எப்பொழுது வெளிப்படுமோ அப்பதான் சக்தி சேனையின் வெற்றி முழக்கம் நாலாபுறமும் பரவும். இதில் வெற்றிக்கான முக்கியமான ஆதாரம் பகுத்தறிவதனுடைய சக்தி. பகுத்தறிவதற்கான சக்தி இருந்தால்தான் மற்ற சக்திகளினாலும் காரியம் செய்ய முடியும். பகுத்தறியும் சக்தியின் குறை இருப்பதனாலும், மேலும் சக்திகளை மிக சரியாக காரியத்தில் கொண்டு வராததுனாலும் எப்பொழுதும் வெற்றி அடைபவராக ஆக முடியல. அஷ்ட சக்திகளும் இப்போ வெளிப்படையான ரூபத்தில் தென்படணும். அஷ்ட சக்திகள் ஒவ்வொரு நேரமும் வெளிப்படையான ரூபத்தில் தென்படுவது தான் மகாவீரனினுடைய அடையாளம். அந்த மாதிரியான ஆத்மாக்கள் தான் அஷ்ட ரத்னங்களில் வர முடியும். நான் மகாரதியின் நிலையில் இருக்கிறேனா, அதாவது யானைப்படையின் நிலையில் இருக்கிறேனா, அல்லது குதிரைப்படையினுடைய நிலையில் இருக்கிறேனா அப்படின்னு பகுத்தறிய முடிகிற அளவுக்கு முயற்சி செய்வதில் என்ன இடைவெளி இருக்குது? யார் மகாரதியாக இருப்பாங்களோ அவங்க எந்த ஒரு பிரச்சனையையும் அல்லது வரக்கூடிய சோதனையையும் வருவதற்கு முன்பாகவே தெரிஞ்சுப்பாங்க என்ற இதுதான் முக்கியமான வித்தியாசமாக இருக்கும். தடைகளை முன்பாகவே தெரிந்து கொள்ளும் காரணத்தினால புயல் அல்லது பிரச்சனையை எதிரில் வரவிட மாட்டாங்க. எப்படி தற்சமயம் அறிவியலின் மிக முன்னேற்றமான நிலை எது? தூரத்தில் இருந்தும் முன்பாகவே தெரிந்துடுது. முன்பாகவே தெரிஞ்சிடும் காரணத்தினால பாதுகாப்பிற்கான வழியை கடைபிடித்துடுறாங்க. எதிரி வந்து பின்பு அவரோடு சண்டையிட்டு வெற்றி அடைவது இதில் கூட நேரம் எடுக்கும் இல்லையா? தற்சமயம் எப்படி அறிவியலின் கண்டுபிடிப்பு தரத்தில் மிகவும் துல்லியமாகிக் கொண்டே போகுதோ அதே மாதிரி மகாரதிகளினுடைய முயற்சி செய்வதும் கூட மிகவும் உயர்ந்ததாக இருக்கணும். தடை வந்தது மற்றும் ஒரு வினாடியில் சென்றுடுச்சு என்று அப்படி கூட கூடாது. இது கூட மகாரதியினுடைய நிலை கிடையாது. மகாரதியோ தடையை வரவே விட மாட்டாங்க. அதாவது அதில் ஒரு வினாடியை கூட வீணாக்க மாட்டாங்க. நிரந்தர யோகி என்று சொல்றீங்க அப்படின்னா நிரந்தரத்தினுடைய அர்த்தம் என்ன? ஒரு வினாடிக்கான வித்தியாசம் கூட இருக்கக்கூடாது. ஒருவேளை மாயா வந்துச்சு மற்றும் அதை அகற்றுவதிலேயே முழுமையாக ஈடுபட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா தொடர்ந்து தந்தையினுடைய நினைவிலேயே மூழ்கி இருப்பதற்கான நிலையாக என்ன இருக்க வேண்டுமோ அதில் வித்தியாசம் ஏற்பட்டுடுது இல்லையா? மகாரதி அப்படின்னா அந்த மாதிரி மகான் முயற்சி செய்யக்கூடியவங்க. தூரத்திலிருந்தே விரட்டுவதற்கான முயற்சி செய்வதுதான் மகாரதி நிலையினுடைய அடையாளம். ஏதாவது தடை வருவதாக இருந்தால் இன்று ஏதோ நடக்க போகுது என்று புத்தியில் எண்ணம் வரும் என்ற இந்த அனுபவத்தையும் நாளாக நாளாக செய்வீங்க. பின்பு எவ்வளவுக்கு எவ்வளவு யோகம் நிறைந்த நிலை மற்றும் யுக்தி நிறைந்த நிலை இருக்குமோ அந்த அளவே அவங்களுக்கு வரக்கூடிய தடை ரூபம் தெளிவாக தென்படும். அந்த மாதிரியான கண்ணாடி தயாராகிடும். சமர்ப்பணம் மற்றும் சர்வஸ்வ, அதாவது அனைத்து ரீதியிலும் தியாகி என்று யாரை சொல்ல முடியும்? விகாரங்களின் அனைத்து வம்சங்களையும் யார் தியாகம் செய்கிறாங்களோ அவங்கள தான் அப்படி சொல்ல முடியும். பெரிய ரூபத்திலோ விகாரங்களின் தியாகம் ஆகிடுது. ஆனால் விகாரங்களின் வம்சம் மிக சூட்சமமானது. அதை வம்சத்தோடு தியாகம் செய்பவர் தான் மகாரதி, அதாவது சர்வஸ்வ தியாகி, அனைத்தையும் தியாகம் செய்கிறவங்க. இப்போ இங்கு வம்சத்தையும் சேர்த்து அனைத்து விகாரங்களையும் தியாகம் செய்கிறீங்களோ, எப்போ செய்கிறீங்களோ அப்போ அங்கு 21 வம்சத்தையும் சேர்த்து தடையற்ற விகாரமற்ற தலைமுறை இருக்கும். அரைக்கல்பம் அதே வம்சம் இருக்கும். பின்பு அரைக்கல்பம் விகாரங்களினுடைய சூத்திர வம்சமும் அதிகரித்து கொண்டே இருக்கும். அப்படி இந்த வம்சத்தை அழிப்பவர்தான் 21 வம்சத்தையும் சேர்த்து தன்னுடைய தெய்வீக ராஜ்ய பாக்கியத்தை பிராப்தி செய்கிறாங்க. ஒருவேளை வம்சத்தை தியாகம் செய்யும் பொழுது கொஞ்சமாவது குறை இருந்துடுது அப்படின்னா அங்கே 21 வம்சத்திலும் சிறிது குறை ஏற்பட்டுடும். எப்பொழுது அனைத்தையும் சேர்த்து அர்ப்பணம் செய்தாகிவிட்டது அப்படின்னா அதில் உடல், மனம், பொருள், செல்வம், நேரம், உறவு மற்றும் நெருக்கத்தையும் அர்ப்பணம் செய்தீங்க இல்லையா?
ஒருவேளை நேரத்தை தனக்காக ஈடுபடுத்தி தந்தையினுடைய நினைவு மற்றும் தந்தையினுடைய காரியத்தில் அந்த அளவு ஈடுபடுத்தலை அப்படின்னா எவ்வளோ நேரம் தனக்காக ஈடுபடுத்துனீங்களோ அவ்வளோ காலம் குறைஞ்சிரும். எப்படி பக்தி மார்க்கத்தில் கூட தானம் செய்யப்பட்ட பொருளை தனக்காக உபயோகப்படுத்துவதில்லை, அதே மாதிரி இங்கேயும் கணக்கு இருக்குது. தன்னுடைய பலகீனத்துக்காக மற்றும் தன்னுடைய முயற்சிக்காக பொருளை ஈடுபடுத்துவது என்பது அடமானமாக வைக்கப்பட்ட மற்றொருவரின் பொருளில் ஏமாற்று காரியம் செய்வதாக ஆகிடும். இந்த மாதிரி ஆழமான முயற்சி செய்வது மகாரதியினுடைய அடையாளம். மகாரதிகளுக்கு இப்பொழுது தன்னுடைய அனைத்தையும் உலக நன்மை காரியத்தில் ஈடுபடுத்தணும். அப்பொழுதுதான் மகாதானி மற்றும் வரதானி என்று சொல்லப்படுவாங்க. எப்படி லைட் ஹவுஸினுடைய பிரபாவம் தூரத்திலிருந்தே பார்க்க தென்படுது மற்றும் நாலாபுறமும் பரவுது, அதே மாதிரி மகாரதி நிலையினுடைய பிரபாவமும் அந்த மாதிரி இருக்கும். ஆனால் காரிய விவகாரத்தில் யார் அனுபவியாக இருக்கிறாங்களோ அவங்களுடைய பிரபாவம் கூட அவங்களுடைய முகம் மற்றும் நடத்தையின் மூலம் தென்படும். இப்போ மகாரதிகள் மற்றும் மகா வீரர்களின் அந்த மாதிரி பிரபாவம் ஏற்படணும். முகத்தில் இருந்தே இப்பொழுது இந்த அடையாளங்களினால்தான் என்னுடைய வரிசை எண் எங்கே இருக்கும் என்று புத்தியில் அனுபவமாகும். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.